இதுதான் முடக்கத்தான் கீரை. இப்படி தான் இருக்கும். இந்த கீரையெல்லாம் தனியாக க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம இதை வச்சு ஒரு தோசை செஞ்சு சாப்பிட போகிறோம். இது உடம்புல உள்ள மூட்டுக்கு மூட்டு வலிக்கெல்லாம் இது ரொம்ப நல்லது. இது ஒரு மூலிகையும் கூட. இது மூட்டு வலிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அடிக்கடி செஞ்சு சாப்பிட்டோம்னா மூட்டு வலி சீக்கிரம் குணமாகும். இந்த கீரையெல்லாம் ஆஞ்சி எடுத்துகிட்டு பார்க்கலாம். இப்படி தான் இருக்கும், கொடியாக இருக்கும் இந்த கீரை. இந்த முடக்கத்தான் தோசைக்கு ஒரு சட்னி அரைச்சிக்கலாம். ஒரு 6 வரமிளகாய் போட்டிருக்கேன். இது கொஞ்சம் காரம் அதிகமாக இருக்கும். ஒரு 10 பல் பூண்டு, ஒரு தக்காளி, இதெல்லாம் அப்படியே வதக்காமல் ராவாக அரைச்சி எடுத்துக்கணும். உங்களுக்கு காரம் வேணுன்னா இன்னும் மிளகா போட்டுக்குங்க. இதை அரைச்சிட்டு பார்க்கலாம். சட்னி அரைச்சிட்டு அதை தாளித்து வச்சுருக்கேன். இந்த சட்னி கொஞ்சம் காரமாக தான் இருக்கும். அப்போ தான் நல்லாவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நான் வந்துட்டு இப்போ 2 தோசை ஊற்றலான்ட்டு மாவு எடுத்து வச்சுருக்கிறேன். இதை அரைச்சா கொஞ்சோண்டு தான் இருக்கும். அதுக்கு அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இதை அரைச்சி எடுத்துட்டா இதை மாவில் கலந்துக்கலாம். சாப்பிடும்போது மூட்டு வலி சீக்கிரம் குணம். அந்த கீரையோட தண்டு தோசை ஊற்றிக்கலாம். கீரையை நல்லா மாவில் கலந்தாச்சு. தோசைக்கல் அடுப்பில் வச்சுருக்கேன். தோசை ஊற்றி எடுத்துக்கலாம். எவ்வளோ மெல்லிசாக ஊற்ற முடியுமோ ஊற்றிக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும், கொஞ்சம் மொறு மொறுன்னு. திருப்பி போட்டு எடுத்துடலாம். தோசை வெந்துட்டு அப்படியே திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். முடக்கத்தான் மூலிகை தோசை ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதனால் எந்த சைடு எஃபெக்ட்டுமே கிடையாது இந்த கீரை.